MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
இந்த டாஸ்மார்க் ஊழல் தொடர்பாக சட்டமன்றத்தில் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனுமதி கேட்கிறார். சபாநாயகர் அனுமதி மறுக்கிறார். இதனால் அமளியில் ஈடுபடுகிறார்கள். சபாநாயகர் எல்லாரையும் வெளியேற்ற உத்தரவிடுகிறார். எல்லாரும் வெளியேறுறாங்க, செங்கோட்டையன் மட்டும் உள்ள உட்காந்துருக்காரு. என்ன புரிஞ்சுக்கலாம் இதுல இருந்து?
அதாவது எடப்பாடி வந்து இனிமேல் பட்டு அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய தகுதியை இழந்துட்டார். நீங்கள் வந்து ஜெயலலிதா கிட்ட யாராவது இந்த மாதிரி பண்ண முடியுமா? ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா வெளியேறின அப்புறம் ஒருத்தர் வந்து உட்காந்து இன்னொரு கவன ஈர்ப்பு தீர்மானத்துக்கு பதிலளிக்க முடியுமா? எடப்பாடி போய் அமித்ஷாவை பார்க்குறாரு. அமித்ஷாவை பார்த்தோன்னே செங்கோட்டையன் போய் நிர்மலா சீதாராமனையும் அமித்ஷாவையும் பார்க்குறாரு. செங்கோட்டையன் போனாரா தெரியுமானா அதை பற்றி எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறார். இவர் பொதுச் செயலாளரா இல்லை செங்கோட்டையன் பொதுச் செயலாளரா? ரைட்டுங்களா? அதே மாதிரி இன்னைக்கு நீங்கள் சொன்ன அந்த இன்சிடெண்ட்டு, அவர் வெளியேறின அப்புறமும் இவர் உட்காந்து பேசுகிறார். மலைச்சாமின்னு ஒருத்தர் வந்து ஒரே ஒரு பேட்டி தாங்க கொடுத்தாரு ஜெயலலிதா இருக்கும்போது. மாதிரி பாஜக வந்து பெரும்பான்மை பெற்றுச்சுன்னா அதிமுக பெரும்பான்மை பெறலைன்னா அதிமுக தன்னுடைய ஆதரவை அளிக்கும், அதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னார். அவ்வளோதான். நான் சொல்ல வேண்டியதை நீ எப்படி சொல்லலான்னு மலைச்சாமியை கட்சியை விட்டு நீக்கினாங்க. ஒரு சாதாரண ஒரு ராஜ்யசபா எம்பி அவர், அவர் தூக்கி போட்டாங்க ஜெயலலிதா. நெடுஞ்செழியனை உதிர்ந்த ரோமம்னாங்க, ஆரம்பியை தூக்கி போட்டாங்க, எல்லாரையும் தூக்கி போட்டாங்க, எல்லாமே பண்ணாங்க. இதே வந்து எடப்பாடி பவர்ஃபுல்லாக இருக்கும்போது ஓபிஎஸ்ஸை தூக்கி போட்டார், சசிகலாவை இல்லைன்னாரு, டிடிவி தினகரனை இல்லைன்னாரு, ரைட்டா? இன்க்ளூடிங் நம்ம கேசிபி பழனிசாமி வரைக்கும் தூக்கி போட்டார். சும்மா ஏதோ ஒரு கருத்து சொன்னதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கேட்காமலே தூக்கி போடுறார். அந்த மாதிரிலாம் போட்டார். அப்போது வந்து இருந்த எடப்பாடி பவர்ஃபுல்லாக இருந்தார். இன்னைக்கு இருக்கிற எடப்பாடிக்கு பவர் இல்லை, அவரிடம் இருந்த ஆதரவு நிலை இல்லை. இன்னைக்கு எந்த நிலைமைக்கு எடப்பாடி வந்திருக்காருன்னா, நீங்கள் கடைசியாக பார்த்தீங்கன்னா எப்படி சசிகலாவையும் தினகரனும் இருந்தப்போ எல்லாரும் ஒன்று சேர்ந்து இனிமேல் போட்டு நீங்கள் கட்சியை பார்த்துக்க வேணாம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னாங்களோ, அந்த மாதிரி ஒரு நாள் வெகு விரைவில் எல்லோரும் சேர்ந்து எடப்பாடி நீங்கள் இது வரைக்கும் கட்சியை பார்த்துக்கிட்டது போதும், இனிமேல் போட்டு நாங்கள் பார்த்துக்கிறோம் என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு எடப்பாடியை கொண்டு வந்துடுவோம்.
ம் அப்ப அது விரிசல் உண்மைதான், அது பலப்பட்டிருக்கு அப்படின்னு தான் புரிஞ்சுக்கிறோமா?
விரிசல் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு நிர்மலா வந்து எல்லாரையும் பார்க்குறாங்க, டெல்லியில் எல்லாரையும் பார்க்குறாங்க அப்படின்னும் போது முடிஞ்சு போச்சு ஏடிஎம்கே. ஏடிஎம்கே வந்து முழுசாக மாறிடுச்சு. உதாரணத்துக்கு இப்போ தங்கமணின்னு வச்சுக்கோங்களேன். தங்கமணி வந்து எடப்பாடியோடைய நெருக்கமான சொந்தக்காரர். அதே நேரத்தில் அவர் வேலுமணிக்கும் நண்பர். தங்கமணி, வேலுமணி, வீரமணி எல்லா மணியும் சேர்ந்து, அசைஞ்ச மணி, அசைக்காத மணி, ஓடுற மணி, ஓடாத மணி, எல்லா மணியும் சேர்ந்து பிஜேபி மணிங்களாக இருக்குது. எடப்பாடியால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போது பிஜேபி அலையன்ஸுக்கு பேசிக்கிட்டு இருக்கு, இவர் வந்து விஜயோட பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு ஸ்ட்ரோக் இருக்குது. நாளைக்கு விஜய்க்கு வந்து ஒரு அறுபது சீட்டு கொடுத்து இவர் ஓகே பண்ணிட்டாரு அப்படின்னா கூட இவர் வந்து பிஜேபி அலையன்ஸை விட்டு ஷிஃப்ட் ஆகி போயிடுவார் அப்படின்றத நிலைமைக்கு எடப்பாடியால் வர முடியாது. ஏன்னா ஆல்ரெடி இங்கே இருக்கிறவங்க எல்லாமே பிஜேபியோட கமிட்டடாக ஆயிட்டாங்க. ஓபிஎஸ் ஆகட்டும், சசிகலா ஆகட்டும், sengottaiyan ஆகட்டும், வேலுமணி ஆகட்டும், தங்கமணி ஆகட்டும், எல்லாமே எல்லாமே கட்சியில் ஒத்துமை வேணும்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு இவர் கரெக்டாக நின்று பிஜேபியோட ட்ரக் எடுத்து போனார்னா எடப்பாடி தப்பிச்சார். இல்லை நான் ஆன்டி பிஜேபி ப்ரோ விஜய் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ட்ராக் எடுத்து போனார்னா அதிமுக ரெண்டு துண்டாக உடையும்,
ம்.
பிஜேபி ஒரு துண்டோட அலையன்ஸ் வச்சுக்கும்.
ம்.
அதுக்கு தான் இன்னைக்கு வரைக்கும் அமித்ஷா அதிமுக கூட்டணின்னு சொல்லலை, என்டிஏ கூட்டணின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கு.
ம்.
இதுக்கான காரணம் அதான்.
sengottaiyan வந்து நான் வந்து தொகுதி சார்ந்து ஒரு தீர்மானம், தனி தீர்மானம் கொடுத்தேன், அதுக்கு வந்து பேசுறதுக்கு வந்தேன், வாய்ப்பு கேட்டிருந்தேன் அப்படின்றாரு.
அதை எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கலாம்ல மற்றவங்க. அது தொகுதி சம்பந்தமாக தனி தீர்மானம்னா கட்சியை மீறி என்ன தனி தீர்மானம்? என் கட்சி பொதுச் செயலாளரை மீறி என்னங்க தனி தீர்மானம்? அப்படிதானங்க விஜயகாந்த் கட்சி நடத்தும் பொழுது தொகுதி வளர்ச்சிக்காக போய் எல்லாரும் ஜெயலலிதாவை பார்த்தாங்க. நிறைய பேர் ஏடிஎம்கேக்கு போனாங்க இல்லையா? என்ன சொல்லி போனாங்க? தொகுதி வளர்ச்சிக்காக போனேன்னாங்க. அது மாதிரி இப்போவும் ஒரு தொகுதி வளர்ச்சிக்காகன்னும் போது அரசியலில் இந்த தொகுதி வளர்ச்சின்றது துரோக வளர்ச்சியாக தான் பார்க்கப்பட்டிருக்கு இது வரைக்கும்.
ம். நிர்மலா சீதாராமன் நிறைய அதிமுக தலைவர்களை எல்லாம் சந்திக்கிறதா சொல்றாங்க, செங்கோட்டையனை மீண்டும் சந்திச்சதா சொல்றாங்க, கே சி பழனிசாமி அவர்களை சந்திச்சதா சொல்றாங்க. இதனுடைய பின்னணியில் என்ன அரசியல் போயிட்டு இருக்கு?
அவங்க ஏடிஎம்கேவை கண்ட்ரோல் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. எடப்பாடிக்கு எதிராக ஏடிஎம்கேவை கண்ட்ரோல் எடுக்கிறாங்க.
ம்.
முழுக்க ஆதிக்கம் வந்து அவங்க பின்னாடி தான் இருக்குது அப்படின்றத அவங்க எடுக்கிறாங்க.
ம். இன்னும் ஸ்டே
அண்ணாமலை அண்ணாமலை மீறி எடுக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு முயற்சி என்பது நடக்குது.
ஏடிஎம்கே கூட்டணி வருதுன்றதை தாண்டி அதிமுகவுல உள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு பிஜேபி விரும்புதா?
ஆமாம், அதிமுகவை முழுசாக கைப்பற்றணுன்றது பிஜேபி வந்து ஓபிஎஸ் காலத்துலேருந்து பிஜேபியோட திட்டம் வந்து அதிமுகவை வந்து முழுசாக கைப்பற்றணுன்றது தானே.
அந்த விஷயங்களுக்காக தானே அவங்க இருக்காங்க. ஓபிஎஸ் அதுக்கு தானே பிரித்தாங்க. சசிகலாவும் ஓபிஎஸும் ஒன்றா இருந்தால் ஆபத்துன்னு தானே ஓபிஎஸ்ஸை தனியாக பிரித்து தர்ம யுத்தம்னு சசிகலாவுக்கு எதிராக ஆரம்பிக்க சொன்னாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் பொறுத்து எடப்பாடி வந்து அதில் சேர்ந்துக்கிட்டார். சசிகலாவுக்கு எதிராக வந்து யுத்தம் ஆரம்பிக்கிறதுல சேர்ந்துட்டார். அதனால் அது அப்படியே போச்சு. அந்த அரசு வந்து ஒரு நாலரை ஆண்டு காலம் வந்து நீடித்தது, நின்றுச்சு, போச்சு. இது வந்து ஒரு ஒரு பேட்டர்ன். இது இது ஒரு பேட்டர்னாக போய் நின்றுச்சு. ஆனால் எப்பவுமே மகாராஷ்டிராவில் சரி மற்ற மாநிலங்கள் எல்லாத்துலேயுமே பாஜகவுடைய நேச்சர் என்னன்னா, கூட்டணி வச்சிருக்க கட்சியை துண்டு துண்டாக்கி ஷிண்டேக்களை அங்கே உருவாக்கி பண்ணுறது தான். இப்போது அதிமுகவில் உருவாக்கி இருக்கிற ஷிண்டே தான் செங்கோட்டையன்.
ம்.
ஓபிஎஸ்னு ஒரு ஷிண்டேவை உருவாக்குனாங்க.
ம்.
அது வந்து பெரிய அளவுக்கு சக்தியான ஷிண்டேவா இல்லை.
இல்ல, செங்கோட்டையனுக்கு இதுல என்ன ஆதரவு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்ல. ஓபிஎஸ் பின்னாடியாவது ஒரு நாலு எம்எல்ஏ நிக்கிறாங்க, செங்கோட்டையன் தனியா தான் நிக்கிறாரு.
செங்கோட்டையன் வந்து ஓபிஎஸ்ஸை விட ஒன்றும் இல்லை சார். ஆனால் செங்கோட்டையன் பின்னாடி இன்னைக்கு எடப்பாடியை பிடிக்காத என்டையர் அதிமுக நிற்குது இல்லை. பழைய மந்திரிகள் எல்லாருமே நிற்கிறாங்க. எம்எல்ஏக்களில் ஒரு கட்சியே நிற்குது செங்கோட்டையன் பின்னாடி.
அப்படியா?
ஆமாம், கட்சி ஒற்றுமைப்படணும், ஒரு நல்ல கூட்டணி வரணும், கட்சி வலுப்பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அதிமுகவினர் இருக்காங்க இல்லையா? அதில் வந்து ஓபிய ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் சேர்த்துக்கணும் அப்படின்ற அவங்களுடைய நிலையை ஆதரிக்கக்கூடிய அதிமுகவினர் ஃபுல்லாக செங்கோட்டையன் பின்னாடி நிற்கிறாங்க.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி ஏறக்குறைய கூட்டணிக்கு ஒத்துக்கிட்ட மாதிரி தான் தெரியுது.
ஆ
இன்னமும் செங்கோட்டையனை வச்சு என்ன பாலிடிக்ஸ் நடக்குது?
ஒத்துக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா நான் ஏன் ஓபிஎஸ்ஸை நான் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு இவர் ஏன் சொல்லணும்? ஏன் முஸ்லிம்
இல்ல, கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டாரு, இப்ப ஒற்றுமைக்கு
ஒற்றுமைக்கு ஏன் ஒத்துக்காம இருக்காரு? கூட்டணி என்பது ஒற்றுமையோடு வரணும் இல்லையா? அதுக்கு ஏன் அவர் ஒத்துக்காம இருக்காரு? ஏன் முஸ்லீம் வக்ஃபு போர்டு சட்ட திருத்தத்துக்கு எதிராக ஏன் வாக்களிச்சார்? இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதில் வந்து இவர் எப்பவும் எர்ராய் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அதிமுகலையும் சந்தேகப்படுறாங்க, பாஜகவும் சந்தேகப்படுது.
ம்.
ஸோ இந்த அரசியலில் வந்து எடப்பாடின்ற கார்டை நம்புறதுக்கு யாருமே தயாராக இல்லை.
ம்.
எடப்பாடி ஒரு துரோகி அப்படின்றது அவங்களுடைய கெஸ்ஸு. ஒரு ஏற்கனவே சசிகலாவுக்கு துரோகம் பண்ணியிருக்காரு, ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் பாஜகவை ஏற்றிருக்காரு, பாஜகவுக்கும் துரோகம் பண்ணியிருக்காரு, ரைட்டுங்களா? இப்போ வந்து முஸ்லீம் முஸ்லீம்களுக்கு ஆதரவாக நிற்கிறேன்னு சொல்லிட்டு நிற்கக்கூடியவர் முஸ்லீம்கள் மைனாரிட்டிக்கும் துரோகம் பண்ணுவார் அப்படின்ற எதிர்பார்ப்பு வந்து எல்லா சைட்லேயும் இருக்குது.
ம்.
ஸோ அதான் எடப்பாடியுடைய கேரக்டர்.
ம்.
அதனால வரக்கூடிய விஷயங்களை மேனேஜ் பண்ணுறதுக்காகத்தான் ஏடிஎம்கேவை வந்து உடைக்கிறதுக்கான விஷயங்கள்ல பாஜக ஈடுபட்டுருக்கு.
டெல்லியில இந்த வழக்கெல்லாம் இருந்துகிட்டு இருந்த ரெட்டலை தொடர்பாக தேர்தல் ஆணையத்திலும் நீதிமன்றத்திலும், அதெல்லாம் இன்னும் ப்ராப்ளம் இல்லையா? இல்ல இன்னமும் அந்த கத்தி தொங்கிக்கிட்டு தான் இருக்கா?
இன்னும் கத்தி பயங்கரமாக தொங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இப்போ இவங்க நினச்சாங்கன்னா செங்கோட்டையன் கையில் கட்சி கொடுத்துட்டு பொதுச் செயலாளர் கொஸ்டின் இருக்குல்ல தேர்தல் கமிஷனில், அதில் வந்து பொதுச் செயலாளர் வந்து செங்கோட்டையன்றதை கொண்டு வந்துட்டு ரெட்டையிலை அவர் கையில் கொடுத்துட்டு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் என்பது மிக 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 அதிகமாக இருக்கு.
ம். அதிகமா இருக்கா?
அதிகமாக இருக்கு.
ம்.
ப்ரொவைடட் எடப்பாடி வந்து அதுக்கு ஒத்து போகணும். ஒத்து போகலன்னா அவங்க அதை பண்ணிடுவாங்க.
ம். அதுக்கு எம்எல்ஏக்கள் ஆதரவுகள்லாம் வேணும்ல.
எம்எல்ஏக்கள் ஆதரவு வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க இப்போது அதிமுகவோட ஸ்ட்ரக்சர் என்னன்னா, சி வி சண்முகத்துக்கிட்ட ஒரு பன்னெண்டு எம்எல்ஏ இருக்காங்க, எஸ்பி வேலுமணிக்கிட்ட ஒரு ப பதினஞ்சு எம்எல்ஏ இருபது எம்எல்ஏ இருப்பாங்க. இருபது பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு. தங்கமணிக்கிட்ட ஒரு அஞ்சு எம்எல்ஏ இருப்பாங்க, வீரமணிக்கிட்ட ஒரு அஞ்சு எம்எல்ஏ இருப்பாங்க. அவங்கெல்லாம் சொன்ன உடனே எடப்பாடியை எதிர்கட்சி தலைவர் பதவியிலேருந்தே தூக்கிடுவாங்க.
எதிர்கட்சி தலைவர் பதவியில இருந்து
பதவியிலேருந்தே தூக்கிடுவாங்க.
ம். இவ்வளவு அச்சுறுத்தல்களோட எப்படி அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதிர்கொள்ள போகுது?
அச்சுறுத்தல்கள் தான் இருக்குது. அதில் வந்து அவர் பார்க்கறது வந்து அவரோட பையனோட ஃப்யூச்சரை தான் பார்க்குறாரு அவர்.
ம்.
டெல்லிக்கு கூட்டணிக்கு பேச போனாதுன்னு சொன்னாங்க இல்லையா, அது கூட அவருடைய பையன் ஒரு வழக்கில் மாட்டினதை ஒட்டி அதை ஒட்டி தான் அவர் போகிறாரு. அமித்ஷாவை சந்திக்கும் போதும் அவரோட பையனை வந்து த தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ஒன் ஹவர் உட்காந்து பேசியிருக்காரு அவர் தனியாக.
ம். ம், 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 ம்.
அவன் பையன் வந்து ஒரு ஃப்ளைட் வாங்குற விஷயத்தில் ஏழரை கோடி ரூபாய்க்கு ஒரு ஊழலில் வந்து அமலாக்கத்துறையை வந்து கைது பண்ணுற லெவலுக்கு இருந்திருக்கு. அவங்க பையனுக்காக தான் அவர் போனார்.
ம்.
அப்போ அமித்ஷா அதை பயன்படுத்தி கூட்டணின்னு சொல்லிட்டார்.
ம்.
அமித்ஷா அமித்ஷா சொன்னாரே தவிர இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி சொல்லவே இல்லையே. நாங்கள் வந்து காவிரியும் கோதாவரியும் இணைக்கிறோம், அதுக்காக தான் பேசுகிறோம்னு சொல்லிட்டார். கூட்டணியை பற்றி அவர் பேசவே கிடையாது. ஸோ எடப்பாடி வந்து சஸ்பெக்ஷனல் கேரக்டர் தான். இப்போ அமித்ஷா ஒரு பதினொன்றாம் தேதியோ பத்தாம் தேதியோ வர்றாருங்க.
ம்.
வந்ததுக்கு அப்புறம் தான் நிலைமைக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அது வரைக்கும் சஸ்பென்ஸ் தான்.
சீமான் அவர்கள் நிர்மலா சீதாராமனை சந்தித்ததாக ஒரு தகவல் சொல்லப்பட்டது. சீமானே அதை மறுக்கிறாரு. அது உண்மையான தகவலா?
என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையான தகவல்.
உண்மையா?
அவர் சந்திச்சார் சந்திச்சார் சந்திச்சார். அவர் மேலே ஒரு ஃபெரா கேஸ் வயலேஷன் இருக்குது, foreign exchange regulation act violation, திரள் நிதி இல்லை, அதில் வந்து ஃபெரா கேஸ் வயலேஷனுக்கு அது சம்மந்தமாக பேசிட்டு வர்றாரு.
ம்.
அவர் வந்து அதிமுகவோட கூட்டணி அமைக்கிறதுக்கான விஷயங்களோட தான் அவர் டீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சீமானா?
சீமான்
அதிமுக கூட்டணி, அது பிஜேபி கூட்டணியில
அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே வர மாதிரி தான் அவர் பேசிகிட்டு இருக்காரு. பிஜேபியும் பேசிக்கிட்டு இருக்காரு. அவரோட அவரை கொண்டு வந்துடுவாங்கன்னு தான் நான் எதிர்பார்க்குறேன்.
ம். ம்.
இல்லாட்டி எதுக்கு போய் நிர்மலாவை சந்திக்கணும் அவர்? ஓ கேசிபி போய் நிம நிர்மலாவை சந்திக்கிறாருன்னா அவர் அதிமுகவில் இருக்கார்.
ம்.
வெளியேற்றியிருந்தாலும் அவர் அதிமுக தானே. அதிமுக பாஜக கூட்டணிக்கு அவர் ஆதரவும் தெரிவிக்கிறார். அதனால அவர் போய் பார்க்கறதுல ஒன்றும் இல்லை, செங்கோட்டையன் போய் பார்க்கறதுலையும் ஒன்றும் இல்லை, எடப்பாடியே போகிறதுலையும் ஒன்றும் இல்லை. சம்பந்தமே இல்லாமல் நீ எதுக்கு போகிற? எள்ளு எண்ணெய்க்கு காயுது, எலி புடுக்கு எதுக்கு காயுது? இதுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லைல்ல, எதுக்கு நீ போகிற? அப்போது சம் ப்ரோக்ராம் is there. அவரால் இப்போ வந்து விஜய் வந்தப்புறம் அவரோட கட்சி வந்து எட்டு புள்ளி ரெண்டுக்கெல்லாம் போகாது, முழுக்க போயிடுது. அதுவும் பெரியாரை பற்றி ரொம்ப தவறாக பேச ஆரம்பித்ததுலேருந்து அவருடைய மார்க்கெட் வந்து ரொம்ப மோசமாயிடுச்சு. அவர் வந்து ஈரோட்டில் ஓட்டு வாங்கினார்னா அதில் வந்து பன்னெண்டாயிரம் இருபத்தி நாலாயிரம் ஓட்டில் பத்தாயிரம் ஓட்டுக்கு மேலே பா பிராமின்ஸ் ஓட்டு. ஈரோட்டில் கூடி இருக்கக்கூடிய பரம்பரை பிராமின்கள், பிராமணர்கள், பெரியார் எதிர்ப்பாளர்கள், அவங்களுடைய ஓட்டை தான் அவர் வாங்கினார். பாக்கி ஒன்றும் புதுசாக எந்த ஓட்டையும் வாங்கலை, அதிமுக ஓட்டையும் வாங்கலை, திமுக ஓட்டையும் வாங்கலை. அவரை வச்சிருக்கிறதே வந்து ஒரு மைனஸ் தான். அதனால் அவருடைய வாக்குகள் குறைந்ததுனால அவரும் வந்து தன்னுடைய சர்வைவலுக்காக கூட்டணிக்கு போக வேண்டிய நிர்பந்தத்தில் சீமானும் இருக்கார். அதனால் அவர் போகிறாரு. போவதற்கான ஏற்பாடு என்பது திமுக கூட்டணிக்குள்ளே அவரால் போக முடியாது, அப்போ விஜய் கூட்டணிக்கும் அவரால் போக முடியாது. அப்போ இருக்கிற கேப் எது? அதிமுக கூட்டணி தான். அந்த கேப்புக்குள்ள சீமான் வர்றார்.
பட் சீமானோட கொள்கைக்கு எதிரான இடம்ல அது.
கொள்கை என்ன கொள்கை? பெரியாரை ஒரு காலத்தில் ஆதரிச்சாரு, பெரியார் தான் எனக்கு எல்லாம்னாரு. அப்புறம் பெரியாரை வேற மாதிரிலாம் பேசினாரு. அவ்வளோ பெரிய தலைவரை வந்து சொல்லக்கூடாத வார்த்தையெல்லாம் சொன்னார்ல. அப்போ அங்கெங்க போச்சு கொள்கை? கொள்கைன்னா ஒரே மாதிரி தானே சார் இருக்கணும். பெரியார் பெரியார் பெரியார்னு கருப்பு சட்டை போட்டு கத்துன சீமானுங்க இன்னைக்கு பேசுகிற சீமானுங்க வித்தியாசம் இல்லை. இந்த மாதிரி மாறி வெ வெக்கங்கிட்டு பேசுறதுக்கு சீமான் என்னைக்காவது வருத்தப்பட்டிருக்காரா? இல்லவே கிடையாது. அதுதான் சீமான். எப்போ வேணா கட்சி மாறுவார். விஜயலட்சுமியை பொண்டாட்டின்னு சொல்லுவார், விஜயலட்சுமியை ம விலை மாதுன்னு கூட சொல்லுவார். அவருக்கு என்ன மூடு வருதோ, என்ன அவருக்கு டிஃபென்ஸோ அதான். எதை வந்து பொண்டாட்டி பொண்டாட்டின்னு நீ பேசின வீடியோ வந்த பொண்ணை பார்த்து அது ஒரு விலை மாது, காசுக்காக வரவ அப்படின்னு நீ பேசுகிறன்னா நீ யாரை என்ன பேச மாட்ட? அதான் நிலவரம்.
இன்னைக்கு கூட சமீபத்தில் சீமான் அவர்கள் பாரிவேந்தர் அவர்களுடைய அந்த பல்கலைக்கழக விழாவில் பங்கெடுத்திருக்காரு. சீமானும் அண்ணாமலையும் அங்கே போய் பேசுறாரு. உலகெங்கும் தமிழ் மொழியை தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கிறவர் பிரதமர் மோடி அப்படின்னு பேசுறாரு. இதெல்லாம் அதனுடைய நீட்சியாக தான் பார்க்க முடியும்.
நீட்சி தான். திடீர்னு அறநிலையத்துறையை பற்றி பேசுகிறார், அறநிலையத்துறை ஊழல்களை பற்றி. சீதாராமனை பார்த்ததா சொன்ன அடுத்த செகண்ட் அறநிலையத்துறை ஊழல்களை பற்றி பேசுகிறார். அவர் எதை வேணா பேசுவாருங்க. இந்த டிடிவி தினகரன், சீமான் இந்த ரெண்டு பேரும் அண்ணாமலையுடைய மிக நெருக்கமான நண்பர்கள். இந்த டிடிவி தினகரன் கையில் நாங்கள் அதிமுகவை ஒப்படைப்பேன் அப்படின்னு போன பார்லிமெண்ட் தேர்தலப்போ அண்ணாமலை பேசினது தான் அண்ணாமலைக்கு ஆப்பா வந்துச்சு. அதே மாதிரி அண்ணாமலை சீமான் நெருக்கம் தான் இப்போ வந்து சீமானை இந்த சைடு கொண்டு வருது.
ம்.
இது ஒரு பெரிய அளவு ஒரு லார்ஜர் திட்டமாக கூட போகும். அண்ணாமலையோட ஒருவேளை நாளைக்கு அவர் தனியாக கட்சி ஆரம்பித்தார்னா சீமானும் அதோட சேர்ந்து போய் நிற்கிற மாதிரி, அண்ணாமலையை வலுப்படுத்துகிற மாதிரி அண்ணன் டிடிவியும் சீமானும் அண்ணாமலையோட சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சு வர்ற மாதிரி ஒரு சீனை கூட உருவாக்கலாம். அது அந்த அளவில் அவர் போகலன்னா இங்கே வந்து பாஜக கூட்டணியை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு டிடிவி தினகரனும் வருவாப்புல, சீமானும் வருவாப்புல, ரெண்டு பேரும் அண்ணாமலையுடைய நெருக்கமான நண்பர்கள்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.